கண்ணன் பசுவை ஏன் மேய்க்க ஆசைப்பட்டார்? அனைத்து உலகங்களையும் ஜீவராசிகளையும் வைகுண்டத்தில் இருந்தவாறு மேய்த்து கொண்டிருக்கும் ஸ்ரீமன் நாராயணன் பிரம்மன் முதல் சிறு ஜீவராசிகளை ரட்சித்து கொண்டிருக்கிறார். உலகையே ஆளும் சர்வேஸ்வரன் என்ற பெருமையை காட்டிலும் தன்னை ஒரு மாடு மேய்க்கும் ராஜகோபாலனாக அடையாளப்படுத்திக் கொள்ளவே விரும்புகிறான். நாராயணா வாசுதேவா என்று தன்னை அழைப்பதைக் காட்டிலும் கோவிந்தா கோபாலா என்ற திருநாமத்தையே தன் பக்தர்கள் அழைப்பதை விரும்பி ஏற்கிறான். மாடு மேய்ப்பதை மனமுவந்து ஏற்று கண்ணனாக திரு அவதாரம் புரிந்தான். பசுவிற்கு ஒரு விசேஷ குணமுண்டு. தன் எஜமான் புல்மேய விட்டாலும் அவரை ஒரு கண்ணால் கவனித்தவாறே நன்றியோடு புல்மேயும். தன்னை ரட்சிக்கும் இடையனை நன்றியோடு பார்க்கும். தன் எஜமான் தன்னை ரட்சித்து உணவு கொடுக்கிறான் என்று நன்றி மட்டுமில்லாமல் தன் பாலையே தன் எஜமானுக்கு தரும். இது அல்லவா தூய பக்தியின் நிலை? நொடிப்பொழுதும் அவனை சிந்தனையாலும் நீங்காமல் தன்னையே அர்ப்பணிக்கும் பசுவின் குணத்தை போல் அல்லவா நாம் அந்த கண்ணனிடம் பக்தி செலுத்த வேண்டும். தூய பக்தியை நம்முள் உணர்த்தவே அவன் தூயவனான கண்ணன் திருக்கோலம் கொண்டு அவதரித்தான். ஓம் நமோ வெங்கடேஷாய. ஸ்ரீ கிருஷ்ணா, உன் திருவடிகளே சரணம்.